Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணும் அப்படின்ற ஐடியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பவர் ஆஃப் அட்டார்னி அப்படின்ற டாக்குமெண்ட்டை பற்றி பார்க்கலாம். ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி டாக்குமெண்ட்ன்றது நமக்கு பதிலாக இன்னொருத்தர் நம்மளோட வேலையை செய்ய நம்ம அவரை லீகலாக அப்பாயிண்ட் பண்ணுறதுக்கு ப்ரூஃபாக இருக்கிற ஒரு டாக்குமெண்ட். ஃபார் இன்ஸ்டன்ஸ், நம்மளால ஏதோ ஒரு ரீசன்னால எல்லா டைமும் ஒரு வேலையை செய்யறதுக்கு அவைலபிளா இருப்போமா அப்படின்றது தெரியாது. இதுக்காக அந்த வேலையை செய்யாம விடவும் முடியாது. ஸோ நமக்கு தெரிஞ்சவரை அந்த வேலையை செய்யறதுக்கு நம்ம சொல்லுவோம். அதே கான்செப்ட் தான் இங்கேயும் அப்ளை ஆகும். சப்போஸ் நீங்க ஊர்ல இல்லை, இல்லைன்னா அன்எக்ஸ்பெக்டடா உங்களால ஒரு ஒர்க்கை முடிக்க முடியல, உங்களுக்கு ஒரு ஒர்க்கை முடிக்கிறதுக்கு போதுமான எக்ஸ்பர்டீஸ் இல்லைன்னா நீங்க ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை அப்பாயிண்ட் பண்ணலாம். அண்ட் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி மூலமா நீங்க அப்பாயிண்ட் பண்ற பர்சனை உங்களுக்கு பதிலாக அந்த ஒர்க்கை முடிக்க சொல்லலாம். இதுல இருக்கிற பார்ட்டிஸ் யாருன்னா பிரின்சிபல் அண்ட் ஏஜென்ட். பிரின்சிபல்ன்றவர் தான் ஏஜென்ட்டை ஆத்தரைஸ் பண்ணி அவருக்கு பவர் கொடுப்பாரு. அண்ட் ஒரு ஏஜென்ட்ன்றவர் பிரின்சிபல் ஆத்தரைஸ் பண்ணி பவர் கொடுத்ததும் on behalf of the principal act பண்றவர். இந்தியால பொதுவா ரெண்டு விதமான பவர் ஆஃப் அட்டார்னிஸ் இருக்கு. ஒன்னு ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னி, இன்னொன்னு ஸ்பெசிபிக் பவர் ஆஃப் அட்டார்னி. ஒரு ஜெனரல் பவர் ஆஃப் அட்டார்னியை ரொம்ப வைடான ரீசன்ஸ்க்குலாம் யூஸ் பண்ணலாம். இது மூலமா ஒரு ப்ராப்பர்ட்டியோட எல்லா ரைட்ஸும் ஒரு ஏஜென்ட்டுக்கு கிடைக்கும். இதுல ஒரு ப்ராப்பர்ட்டியை மெயின்டைன் பண்றது, அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூவை இன்க்ரீஸ் பண்றதுக்கான ஒர்க்ஸ் பண்றது, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரெண்ட்ஸ் கலெக்ட் பண்றது, அண்ட் if needed அந்த ப்ராப்பர்ட்டியை பிரின்சிபல் பதிலாக சேல் கூட பண்ணலாம். ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடா மட்டும் இல்லாம பிரின்சிபலுக்கு பதிலாக business management, financial management, legal representation கூட பண்ணலாம். இதுவே ஸ்பெசிபிக் பவர் ஆஃப் அட்டார்னில ஒரு சில வேலைகளை பண்றதுக்கு மட்டும் பிரின்சிபல் ஏஜென்ட்டுக்கு பவர் கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான பவர் ஆஃப் அட்டார்னியை போடுவாங்க. பொதுவாகவே இந்த ஸ்பெசிபிக் பவர் ஆஃப் அட்டார்னியை குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கும் ஸ்பெசிபிக் அண்ட் வெல் டிஃபைன்ட் பர்பஸ்க்காக மட்டும்தான் போடுவாங்க. இன்னொரு பாயிண்ட் என்ன நோட் பண்ணோம்னா, ஏஜென்ட் எது பண்ணாலும் அது பிரின்சிபலோட பெனிஃபிட்காக மட்டும்தான் பண்ணணும். அண்ட் பிரின்சிபலோட எக்ஸ்பிரஸ் கன்சென்ட்டோட தான் ஏஜென்ட் ஆக்ட் பண்ணணும். பிரின்சிபல் பவர் கொடுத்திருக்காருன்னு எது வேணும்னாலும் பண்ணக்கூடாது. லைக் இல்லீகல் ஆக்ட் இல்லைன்னா பிரின்சிபலுக்கு பாதிப்பு வர எந்த ஆக்ட்ஸும் பண்ணக்கூடாது. இப்போ நம்ம பவர் ஆஃப் அட்டார்னியை ரெஜிஸ்டர் பண்றதை பத்தி பார்க்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பவர் ஆஃப் அட்டார்னியை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஃபோர் டைப்ஸா பிரிச்சிருக்காங்க. Power of attorney for sale for non family member, power of attorney for sale for family member, power of attorney other than sale, power of attorney with monetary consideration. ஒரு ப்ராப்பர்ட்டியை செல் பண்றதுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி போடுறீங்க.
அண்ட் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை ஃபேமிலி மெம்பர் இல்லாத ஒருத்தருக்கு கொடுக்குறீங்கன்னா அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியா ப்ராப்பர்ட்டியோட மார்க்கெட் வேல்யூல ஒரு பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியாவும் ஒரு பர்சன்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். இதுவே ஒரு ப்ராப்பர்ட்டியை செல் பண்ற பவர் ஆஃப் அட்டார்னியை போடுறீங்க அண்ட் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கே கொடுக்குறீங்கன்னா அதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியா ஹண்ட்ரட் ருபீஸும் டூ தௌசண்ட் ருபீஸை ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸாகவும் பே பண்ணணும். இதுவே ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை ப்ராப்பர்ட்டி சேல் இல்லாத ஒரு பர்பஸ்க்கு like collecting rent, maintenance of property, legal issues and financial மேட்டர்ஸை பார்த்துக்கிறது மாதிரியான ரீசன்ஸ்க்கெல்லாம் பவர் ஆஃப் அட்டார்னி போட்டால் அதோட ஸ்டாம்ப் டியூட்டியா ஹண்ட்ரட் ருபீஸும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸும் பே பண்ணணும். சப்போஸ் உங்கள் பவர் ஆஃப் அட்டார்னியில் ஏஜென்ட்க்கு கன்சிடரேஷன் கொடுக்குறீங்கன்னா அந்த கன்சிடரேஷன் அமௌண்ட்ல ஃபோர் பர்சன்ட் ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜஸா ஒன் பர்சன்ட் இல்லைன்னா டென் தௌசண்ட் எது அதிகமாக இருக்கோ அதை பே பண்ணணும். ஒரு பவர் ஆஃப் அட்டார்னின்ற டாக்குமெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல புக் ஃபோர் அப்படின்ற டாக்குமெண்ட்டா ரெஜிஸ்டர் ஆகும். இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற டாக்குமெண்ட்ஸ் மாதிரி இல்லாம இந்த power of attorney documents public வியூக்கு அவைலபிளா இருக்காது. இந்த டாக்குமெண்ட்டோட காப்பி வேணும்னா அதுல மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டி ஓனரான பிரின்சிபல் கிட்ட தான் கேட்டு வாங்கணும். சப்போஸ் ஒரு பவர் ஆஃப் அட்டார்னியை கேன்சல் பண்ணணும்னா அந்த பவர் ஆஃப் அட்டார்னி டாக்குமெண்ட்லயே கேன்சலேஷன் கிளாசஸ் போடலாம். அண்ட் அந்த கேன்சலேஷன் கிளாசஸ்ல என்ன ஸ்டேட் பண்ணுவாங்கன்னா என்ன பர்பஸ்க்காக இந்த பவர் ஆஃப் அட்டார்னி போடுறாங்களோ அந்த பர்பஸ் முடிஞ்சதும் அந்த பவர் ஆஃப் அட்டார்னி கேன்சல் ஆயிரும் அப்படின்ற மாதிரி கேன்சலேஷன் கிளாசஸ் போடலாம். அப்படி கேன்சலேஷன் கிளாசஸ் எதுவும் நீங்க பவர் ஆஃப் அட்டார்னில போடலைன்னா அண்ட் நீங்க அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை கேன்சல் பண்ணணும்னு நினைச்சா பிரின்சிபல் அண்ட் ஏஜென்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை கேன்சல் பண்ணிக்கலாம். சப்போஸ் பிரின்சிபலுக்கும் ஏஜென்ட்டுக்கும் டிஸ்பியூட்னால அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை கேன்சல் பண்ணணும்னு நினைச்சா ஒரு பார்ட்டி இன்னொரு பார்ட்டிக்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணிட்டு cancellation of power of attorney document register பண்ணிக்கலாம். ஹோப் இந்த வீடியோல பவர் ஆஃப் அட்டார்னி டாக்குமெண்ட் பத்தின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் நம்புறேன். பவர் ஆஃப் அட்டார்னி பத்தி வேற ஏதாச்சும் டவுட் இருந்தா கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.